வணக்கம், நான் மதுரையிலேருந்து ஜிகே. நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற விவரம் விருச்சிக லக்னம் அப்படின்றத ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். காலபுருஷத்தின் எட்டாம் இடம் விருச்சிகம். ஸோ விருச்சிக ராசி தேல் ராசியை சொல்லக்கூடியது, மனிதனின் ஆயுள் காலத்தின் ஆயுளை சொல்லக்கூடிய அமைப்பாகவும், செவ்வாயின் ஆட்சி வீடு, கேதுவின் உச்ச வீடாக இருக்கக்கூடியது, சந்திரன் நீசமடையக்கூடியது, உடல் காரகம் சொல்லக்கூடியது, நீசமடையக்கூடிய ஒளி குறைந்த அமைப்பு கொண்ட ராசி அப்படின்றது விருச்சிகம். விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். ஸோ ஒருவரின் ஜாதகத்தில் விருச்சிகம் எந்த விதத்தில் தொடர்புபடுது அப்படின்றத மிக முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா வாழ்வியலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ரகசியங்கள், அனைத்து விதமான செயல்பாடுகள் கொண்ட ராசி அப்படின்றது விருச்சிகம். ஒரு ம ஒரு மனிதனின் ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய சக்தியும், ஒரு மனிதனின் ஆத்ம பலத்தை தெரிவிக்கக்கூடியதும் விருச்சிகம் தான் வரும். மேக்சிமம் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில பிறந்தவங்க எப்பயுமே மனசஞ்சலங்களுக்குள் ஆட்பட்ட நபர்களாக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் நீசம் அடையக்கூடியதாக இருப்பதான். இப்போ சந்திரன் ஒளி குறைந்த அமைப்புல தன்னுடைய சுகஸ்தானம் காலபுருஷ விதி நான்காம் இடமான சந்திரன் தன்னுடைய சுயபலத்தை இழந்து தன்னுடைய உடல் காரக தன்மையை பலவீனப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ராசி அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம். இங்கே உலகத்துல முதல் எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம் வடிவங்கள் தான். வடிவத்தின் வழியாக தான் நம்ம எல்லாத்தையுமே உட்கொணர முடியும். ஒரு பொருளை நாம் காணும் பொழுது அந்த வடிவம் இது வந்து சிகப்பு வண்ணமாக இருக்கு, இது பச்சை வண்ணமாக இருக்கு அப்படின்றதை நாம் நிறங்களின் அடிப்படையில் பார்க்குறோம். அதன் வடிவங்கள் தன்மையில இது உருளையா இருக்கு, இது நீள்வட்டமாக இருக்கு அப்படின்றத நம்ம கவனிக்கிறது. ஸோ இந்த வடிவத்தன்மைக்குள் ஆட்படாத ஒரு சக்தி வந்து இந்த விருச்சிகத்துக்கு தான் இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் தேடுதல் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயங்கள்ல ஆய்வுகள், ஆராய்ச்சிகள், மனப்பான்மைகள், எந்த விஷயத்திலேயாவது ஒரு ஒரு அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வின் தன்மையில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்றத அறியக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கும். இந்த சித்தர்கள் யோகம் சொல்லக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதங்களில் தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்ட நபர்களாக இருப்பாங்க. வாழ்வியல்ல தன்னை ப சுய பரிசோதனை கொண்ட நபர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களை சித்தர்களாக போற்றப்படுறது. ஸோ அவர்கள் மூலியமா இந்த சமூகத்திற்கு ஒரு புதிய புதிய அடையாளங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அதே தான் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு புதிய புதிய அடையாளங்களை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு டிப்ரெஷன்ஸ், தான் செலுத்தக்கூடிய அன்பு தனக்கு திரும்பி கிடைக்கணுன்ற ஒரு பொசசிவ் சுயநலங்களுக்குள் ஆட்பட்ட நபர்களாக இருப்பாங்க. எப்பயுமே நாம் திருப்பி செலுத்தின விஷயம் கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புக்குள்ள இருப்பாங்க. பட் ஏமாற்றங்கள் தான் கிடைக்கும். விருச்சிக லக்னம் ராசியில பிறந்த ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உதவி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். கடமை அவ்வளோதான், அவர்களுடைய சூழல் அவ்வளோதான் அப்படின்ற எண்ணத்துல தான் இருக்கணும் இல்லையா, திரும்பி ரிட்டர்ன்ஸாக எதிர்பார்க்க முடியாது.
ஸோ இவங்க வாழ்வியலில் என்ன விதத்தில் அடுத்தவர்களுக்கு நன்மை பயப்பாங்க, என்ன விதத்தில் இந்த ஸ்தானத்தோடைய தன்மை நமக்கு ஒரு ஜாதகத்தில் எப்படி வருது அப்படின்றதை நம்ம கவனிக்கணும். இப்போ மேச லக்னத்திற்கு ஆயுள் ஸ்தான அதிபதியாக செவ்வாயுடைய ஆட்சி வீடு விருச்சிகமே வந்துடுது. லக்னாதிபதியும் விருச்சிகம், எட்டாம் இடமும் விருச்சிகம். ஸோ மேச லக்னம் மேச ராசியில் பிறந்தவர்களுடைய தன்மையை யோசிச்சு பாருங்க. எல்லா விதமான சுப நலன்களையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு வாழ்வியலை நிறைவு பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுடைய சூழலை பாருங்க. ஏழாம் இடம் கலத்திரக்காரன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரும். ஸோ கணவன் எதிர்பாலினம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஒரு உறவினர்களால் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருப்பாங்க. அந்த ரிஷப லக்னம் ராசியில் பிறந்தவங்களுடைய பேர் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிரும். மிதுன லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்களுடைய இடம் ஆறாம் இடமா வருது. ஸோ அவர்களுக்கு பாலியல் தொடர்பான ப்ராப்ளம்ஸும் உடல்ல ஹெல்த் இஷ்யூஸஸ் அதிகமாக வரக்கூடிய அமைப்பும் உறவினர்கள் வழியில அதிக அளவில் மனசஞ்சலங்களையும் உருவாக்கி கொடுக்கும். திடீர் திடீர்னு ஒரு நெகட்டிவிட்டிஸ் வந்துகிட்டே இருக்கும். அவர்களுடைய எதிர்ப்பு என்ன நிலை அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உடல்ல வந்து பல்வேறு விதங்கள்ல ஒரு பாதிப்புகளை உண்டாக்கிக்கிட்டு இருக்கும். ஸோ ரத்த காரகமே இங்கே ஆறாம் இடமா வருது. செவ்வாயோடைய ஆட்சி வீடு கேதுவோடைய ஆட்சி வீடு இருக்கனால தன்னுடைய சூழலை எந்த ஒரு முடிவுகளையும் ஸ்திரமா எடுக்க முடியாத சூழல்ல இருப்பாங்க. கடக லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம் யோகம். ஏன் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சிகத்தை ஐந்தாம் இடமா வைத்து என்ன விதத்தில் வருது அப்படின்னா காதல், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய ஆராய் ஆராய்ச்சி மனப்பான்மை எல்லாமே அதில் வந்துடும். ஸோ அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கடக லக்னமாக இருக்கும்போது ஐந்தாம் இடமா வரும்பொழுது மிகுந்த யோகத்தை வழங்கும். படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே கடக லக்னத்தில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு புது புது விஷயங்களுக்குள்ள ஆட்படணும் அப்படின்ற ஒரு உந்துதல் சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு ஐந்தாம் இடமா விருச்சிகம் வர்றதான் காரணம். எல்லா விதமான கலைகளையும் கற்றுக்கணும்னு நினைச்சுக்குவாங்க. ஆதிபத்தியங்களையும் நம்ம கவனிக்கணும். நான் ஒவ்வொன்றா விவரிக்கிறேன். அடுத்து சிம்ம லக்னத்திற்கு நான்காம் இடம் தாயார் வழியில அதிக அளவில் மனசஞ்சலங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தாயாருக்கும் இவர்களுக்கும் உறவு முறையில வந்து மிகுந்த பாதிப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். பூர்வீகங்கள்ல நிலைத்தன்மை இருக்காது. எந்த வகையிலாவது ஒரு பிரிவினைக்குள் ஆட்படுத்தி விட்டுரும். மேக்சிமம் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து லைஃப்ல திருமண வழியில பாதிப்புகளுக்கு காரணம் என்னன்னா நான்காம் இடம் சந்திரன் நீசம் அடையக்கூடியதும் நான்காம் இடத்துல ஆறு ஏழு கூடிய சனி நட்சத்திரம் இருக்கனால தான் திருமண வாழ்க்கைக்குள்ள அதிக அளவுல ஒரு குழப்பங்களுக்குள் ஆட்பட்டவங்களா இருப்பாங்க. அடுத்து கன்னி லக்னத்துக்கு மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானமா விருச்சிக லக்னம் வருது. ஸோ மிகுந்த பொறுமைசாலிகள், மிகுந்த எந்த நேரம் எதை செய்யணும் அப்படின்றதா மிகுந்த யோசிச்சு செய்யக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில பிறந்தவங்க. ஏன்னா விருச்சிகம் மூன்றாம் இடமா வருது. புகழ், கீர்த்தி, வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தான பலனா வரனால உங்களுக்கு எப்பயுமே நிதானமா நின்று செயல்படக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு தான் ஏற்படும். எம்ஐ அதனாலதான் வந்து மேக்சிமம் கன்னி லக்னத்துக்காரங்க எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாத்வீகமான ஒரு சூழலுக்குள்ள இருப்பாங்க. எப்பயுமே அடையாளமான ஒரு பொருளை பயன்படுத்திட்டே இருப்பாங்க. அதாவது ஆண்களாக இருந்தால் ஒரு மாதிரி ஒரு அடையாளங்கள், கை சின்னங்கள், முத்திரைகள், அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் ஈர்ப்புகளை கொடுக்கும். பெண்களாக இருந்தால் ஒரு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மென்டாலிட்டி கொடுத்துட்டே இருக்கும்.
ஸோ நான் மீதி இந்த விருச்சிக லக்னத்துடைய மீதி அம்சங்கள் துலாத்திலிருந்து மீனம் வரை இருக்கக்கூடியதை நான் அடுத்த வீடியோ பதிவில் கொடுக்குறேன். இந்த விருச்சிகம் அப்படின்றது மனிதருக்கு மிகுந்த யோகத்தை வழங்கக்கூடிய அமைப்பு இருக்க ஸ்தான பலன் இல்லை. ஏன்னா காலபுருஷ விதியின் கீழ் காலத்தின் விதிக்கே ஆயுளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கனால ஸோ இந்த விருச்சிகத்தை பற்றின ரகசியங்கள் அப்படின்றத நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய லக்னங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய பதிவுகளில் இருக்கக்கூடியதை ஒப்பீடு செய்து பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸில் பதிவிடவும். உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.